அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாப்பாவோட பிறந்த நாள் கொண்டாட்டம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஜூஸு அப்படின்ற மாதிரி காலையிலே வந்துட்டு பாப்பாவோட தங்கச்சி வந்துட்டு கேக் வாங்கிட்டு வந்துட்டா. ஏன்னா பாப்பாவோட தங்கச்சி வந்துட்டு சாயந்தரம் தான் அவள் கேக் வாங்கிட்டு வர்றா. இது வந்துட்டு பாப்பாவோட ஃப்ரெண்டு பாப்பாவோட தங்கச்சிட்ட வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க சர்ப்ரைஸாக. அதனால் காலையில் கிளம்பவே இல்லை, குளிச்சுட்டு வந்தவுடனே சர்ப்ரைஸ் கேக் கொடுத்துட்டாங்க. அதை வந்துட்டு அப்படியே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன், நீ ரூமுக்குள்ளே ஒளிஞ்சிரு அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரே சர்ப்ரைஸ் இதாக தான் இருக்கும். அவளுக்குன்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸே வந்து வாக்கியவே மாட்டேங்குது. எனக்கு என்ன தெரியும், என்னன்னு முன்னாடியே தெரியும், இதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸா அப்படின்னு கேட்டால். அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு வந்து இருந்தாலும் சர்ப்ரைஸ் கொடுக்குறதான் முறை அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு கேக்கெலாம் வெட்டியாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு மதியானம் சாப்பாட்டுக்கு போயாச்சு. சாப்பாடு இன்றைக்கி பிறந்த நாளுக்காக என்ன ஸ்பெஷல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, மட்டன் பிரியாணி, பீஃப் சுக்கா, கேசரி. வந்துட்டு பீர்னி இன்றைக்கி எதுக்காக வைக்கலை அப்படின்னா, மங்களகரமாக மஞ்சள் கலரில் வந்துட்டு இன்றைக்கி பிறந்த நாள்னால கேசரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீர்னி வைக்காமல் கேசரி வச்சாச்சு. அப்புறம் மட்டன் எலும்பு போட்டு மாங்காய் போட்டு எல்லாம் தால்ச்சா, தயிர் வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விருந்து கொஞ்சம் தடபுடலாக தான் போச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்டிங்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு அம்மியோட அப்பாட்ட கொடுத்தாச்சு இன்றைக்கி. ஏன்னா வந்துட்டு கமெண்ட்டில் ஒரு பிரதர் உங்கள் ஹஸ்பண்டை வீடியோவில் காமிங்க மேடம் அப்படின்னாங்க. அந்த பிரதருக்காக இன்றைக்கி காமிச்சாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுக்கு முந்தின வாட்டி பண்ண பிரியாணியோட இந்த பிரியாணி சூப்பர், அந்த பிரியாணி இதோட கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு பண்ண எல்லா டிஷ்ஷுமே சூப்பராக வந்துருந்துச்சு அப்படின்னாங்க. அதுலேயும் வந்துட்டு பிரியாணியும் பீஃப் சுக்காவும் வேறு லெவல் அப்படின்னாங்க. தம்பி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு சாயந்தரமாக மறுபடியும் வந்துட்டு பாப்பாவோட தங்கச்சி ஒரு கேக்கு, நாங்கள் ஒரு கேக்கு வாங்கிட்டு வெட்ட ஆரம்பிச்சாச்சு. இந்த கேக் வந்து ஏதோ சாக்கோ ட்ரஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொன்னா. நல்லா தான் இருந்துச்சு. ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு பாட்டெல்லாம் பாடி, வீட்டில் யாருக்கு கேக்கு வெட்டினாலும் அம்மி தானே ஃபஸ்ட்டு வெட்டுவான் சேர்ந்து, அதனால் அம்மியை வெட்ட சொல்லிவிட்டு எல்லாத்துக்கும் கேக்கு ஊட்டி விட்டாச்சு. அம்மி தான் இன்றைக்கி என்னமோ தெரில ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டே இருந்தான் பயங்கரமாக. கேக்கு ஊட்டினா கூட வாங்க மாட்டேன்ட்டான். பாப்பாவுக்கு கேக் ஊட்டி விட்டு அம்மி அவங்க அப்பா இருந்துக்கிட்டு நான் என் பொண்டாட்டிக்கு தான் ஃபஸ்ட்டு ஊட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பாவோட செலப்ரேஷன் பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு வந்துட்டு குடும்பமே நாங்கள் எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டோம். பாப்பாவை சாக்கு வச்சுட்டு. இது வரைக்கும் நம்ம வீட்டில் வந்துட்டு இந்த பசங்க பைய பிள்ளைகளாக தான் இருக்குது, பொம்பளை பிள்ளை பைய பிள்ளைங்க நம்ம வீட்டில் இல்லவே இல்லை. இத்தனை வருஷத்தில் மொத மொத இந்த வருஷத்தில் வந்துட்டு ஒரு ம பொண்ணுக்கு பொம்பளை பிள்ளைக்கு கேக் வெட்டுறோன்னா அது பாப்பாவுக்கு தான். இத்தனை வருஷம் வந்துட்டு என்னை சுற்றி வெறும் பசங்களாக தான் இருப்பாங்க. இப்போ தான் முத முத பாப்பாவுக்கு கேக் வெட்டினது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. குடும்பமே பயங்கர ஹாப்பி ஆகிட்டோம். அதுக்கப்புறமா எல்லாருக்கும் வந்துட்டு கொஞ்சம் கேக்கெலாம் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்துட்டு கிஃப்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சும்மாவே நின்றுட்டுருக்கீங்க, கிஃப்டெல்லாம் கொடுக்க மாட்டிங்களா அப்படின்னு நான் கேட்ட உடனே எல்லாருமே எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா வந்துட்டு இந்த ஃபைசல் வந்துட்டு என்னோடய வளர்ப்பு மகன், யாருமே என்னோடய வளர்ப்பு மகனை கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே ராஸ்கல்களா, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேக்கெல்லாம் ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். ஃபைசல் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ வந்துட்டு கிஃப்ட் பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வரிசையாக வந்துட்டு எல்லோரும் எடுத்து கிஃப்டெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே எடுத்துட்டாங்க. அம்மி தான் பயங்கரமாக வெக்கப்பட்டுக்கிட்டே இருந்தான். அம்மியோட ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ் வந்துட்டு மேக்ஸில் வாங்கினது, பார்ட்டி வியர் ட்ரெஸ்னால இன்றைக்கி அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டோம் அம்மிக்கு. பாப்பாவோட தங்கச்சி வந்துட்டு ஒரு ஃபோட்டோ வந்துட்டு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. அது வந்துட்டு உண்மையாகவே சர்ப்ரைஸ், நிஜமாவே பாப்பாவுக்கு தெரியாது. சர்ப்ரைஸ் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். காலையில் எனக்கு தெரியும், என்கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறமா என்ன ஃபோட்டோன்னு எனக்கும் தெரியாது, கிஃப்ட்டு பண்ண போகிறேன் ஒரு ஃபோட்டோ அப்படின்னு தான் சொல்லியிருந்தா. அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ வந்துட்டு நானே எடுத்த ஃபோட்டோ, அதனால் நானே ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொன்னால் பயங்கர ஹாப்பி ஆகிட்டா அந்த ஃபோட்டோலாம் பார்த்துட்டு. நல்லா இருந்துச்சு, நிஜமாவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு அமியோட அப்பா வந்துட்டு கிஃப்ட்டு கொடுக்க சொன்னேன். அப்புறம் ஃபைசுல் வந்துட்டு ஃபைசுலும் வந்து ஃபோட்டோ தான் கொடுத்துச்சு. இது வந்துட்டு பாப்பா காலேஜில் வந்துட்டு ஒரு இதுக்காக போட்டிருந்தது, ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது வந்துட்டு இந்த ட்ரெஸ் போட்டிருந்தா. அது வந்துட்டு ஃபைசல் கிஃப்ட்டு பண்ணுச்சு. அதுக்கப்புறமா அம்மி அவங்க அப்பா வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அழகான இந்த ஜூஸர் தான் ஜூஸர் தான் அந்த ஜார் அழகாக இருந்துச்சு. இது வந்துட்டு சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறமா பட்டன் ஆன் பண்ணாக்கும் நான் நம்ம அழகாக ஜூஸ் போட்டுக்கலாம். இது வந்து சார்ஜர் தான், சார்ஜர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பயங்கர ஹாப்பி ஆகிட்டா. அதுக்கப்புறமா வந்துட்டு தம்பியை கிஃப்ட் பண்ண சொன்னால் தம்பி வந்துட்டு ரிங்கு கிஃப்ட் பண்ணான், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் வரிசையாக கிஃப்ட்டு பண்ண கிஃப்ட் பண்ண எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில பாப்பாவுக்கு, ஒரே ஹாப்பி ஆகிட்டா. அம்மி கூட இன்றைக்கி கிஃப்ட்டு பண்ணா. அம்மி என்ன கிஃப்ட் பண்ணா அப்படின்னா பர்ஃப்யூம் தான். அம்மி அவங்க அப்பா வந்துட்டு இந்த பர்ஃப்யூம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்துட்டு ஸ்பெஷலாக என்னென்னா வந்து லேடிஸ் லேடிஸ் பர்ஃப்யூமு சூப்பராக இருந்துச்சு. அதுவும் வந்துட்டு அம்மி பங்குக்கு அம்மி பங்கு கிஃப்ட்டு பண்ணிவிட்டு எல்லாம் ஆள் ஆளுக்கு கேக்கு வெட்டின உடனே பேக்கை தூக்கிட்டு கிளம்பிருச்சு. தம்பிக்கு வந்துட்டு பெரியவனுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அவசர அவசரமாக கேக்கை வெட்டிட்டு டக்குன்னு பேக்கை தூக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டான். கேக்கை வெட்டின கையோடு வந்துட்டு நாங்களும் அப்படியே தம்பியை பஸ் ஏற்றி விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா டாட்டா பாய் பாய் மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறக்காக டேக்கு எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுத்துக்கிட்டே இருக்கோம், வரவே மாட்டேங்குது. அப்புறம் அம்மியும் பாப்பாவும் வந்துட்டு ஒரு ஸ்டெப்பு போட்டாங்க, சிக்கம் அப்படின்ற மாதிரி புள்ளிங்கோ ஸ்டெப்பு. தம்பி தான் பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்படி தான் இன்றைய நாள் வந்துட்டு பயங்கர ஹாப்பியாக எங்களுக்கு போச்சு. பார்க்குற நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.